வணக்கம். இன்றைக்கு நாங்கள் அரிசி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். உளுத்தம்பருப்பும் போட்டு வெள்ளை அரிசியும் பச்சை அரிசியும் போட்டு எப்படி தோசை செய்கிறதுன்னு பார்ப்போம். யாழ்ப்பாண முறைப்படி ஈஸியான தோசை செய்முறை பார்ப்போம். செய்முறையை 1/4 கிலோ உளுத்தம்பருப்பு எடுத்து நனைய விட்டு வச்சிருக்கிறேன். அதே மாதிரி 1/4 கிலோ சிவப்பரிசி, 1/4 கிலோ வெள்ளை பச்சை அரிசி சேர்த்து நனைச்சி வச்சிருக்கிறேன். ஒரு மேசக்கரண்டி வெந்தயம் ஊற விட்டு வச்சிருக்கு. இதுக்கு தேவையான உப்பு, தேவையான மஞ்சள், 1/4 கிலோ மைதாமா அவிச்சம்மா வெள்ளமா. இந்த உளுத்தம்பருப்பு நனைய விட்ட உளுத்தம்பருப்பை போட்டு ஊற விட்டுருக்கிற வெந்தயத்தையும் இதுக்கு போடுவோம். கணக்கான உப்பு போடுவோம். இந்த ஒன்றுக்கு கணக்கான உப்பு, மஞ்சள் தூள். இதால் ஒரு கரண்டி போட்டால் காணும் மஞ்சள் தூள். இதுக்கு தண்ணி விட்டு, கணக்கான தண்ணி விட்டு அரைப்போம். இனி இந்த அரிசியை தனியாக அரைக்கணும். வெள்ளை அரிசியும் சிவப்பு கைக்கு பச்சை அரிசியும் போட்டிருக்கு. ரவை பதத்துக்கு இந்த அரிசியை அரைச்சி எடுப்போம். இப்போ பார்ப்போம் ரவை பதத்துக்கு அரைச்சாச்சு. இந்த பாருங்க, ரவை பதத்துக்கு வந்துட்டு இந்த கையால் கிள்ளி காட்டுறீங்க. இந்த ரவை பதத்துக்கு இருக்குல்ல ரவை மாதிரி. இனி இதை இதுக்க ஊற்றுவோம். ஊற்றிட்டு இந்த எடுத்து வச்சுக்கிறேன் வெள்ளமா அவிச்சமா 200 கிராம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி குழச்சி விடுவோம். கட்டி விடாமல் குழைக்கும்.
ஒரே பக்கத்துக்கு குழைச்செடுக்குவோம். அப்போ தான் கண் விழுந்து வரும் தோசை சுடைக்க. இந்த மாவை கலக்கி விட்டு 5 மணித்தியாலம் இதை மூடி விடுவோம், புளிக்கவும். அப்போ தான் தோசை நல்லா வரும். இந்த வரும் இந்த பதத்துக்கு குழச்சி வச்சிங்கன்னா சேர்ந்து தண்ணி விட தேவையில்லை. இதை மூடி வைப்போம். 5 மணித்தியாலம் மூடி வச்சுட்டு சுடைக்க திறந்து பார்ப்போம். 6 மணித்தியாலம் ஆச்சுது. இனி அரைச்சி வச்ச தோசை மாவை திறந்து பார்ப்போம். இந்த பார்ப்போம். இந்த பாருங்க, நல்லா புளிச்சு வந்துட்டு. இதுக்கு முன்னாலே வீடியோவில் நீங்கள் தினமா தோசை பார்த்துருப்பீங்க. இனி தோசையை சுடுவோம். அடுப்பை மூட்டுவோம். கல் காயட்டுக்கும். கல் காஞ்சிட்டு இனி நாங்கள் எண்ணெய் பூசுவோம். கல் தோசையை பார்ப்போம். பாருங்க அப்படி கண் விழுதண்டு. ஒருக்கா மூடி திறந்து பார்ப்போம். திறந்துட்டு இதுக்கு எண்ணெய் விடுவோம். இது நல்லெண்ணெய். நல்லெண்ணெயை எண்ணெயை விட்டுட்டு பாருங்க தோசை எப்படி எடுபடுதுன்னு. இதை பிரட்டி இனி வெந்துட்டு எடுப்போம். எப்படி பாருங்க, பேப்பர் மாதிரி வந்து.